வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த ஆண்டு முதல் பாடப்புத்தகம் இல்லையாம். இம்முறையும் தீபாவளிக்கு தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டனரா? வங்காளதேசில் மீண்டும் வெடிக்கும் போராட்டம். இனி விரிவான செய்திகள். அடுத்த கல்வியாண்டில் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்றும் கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். இதன்படி தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கு சுய கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சுய கற்றல் கையேடுகள் தற்போது அச்சிடப்படுவதாக பிரதி அமைச்சர் மதுர செனரவித்தன தெரிவித்துள்ளார். இதனையடுத்து குறித்த தரங்களில் கற்கும் மாணவர்களுக்கான பாடசாலை பைகளின் எடையும் குறைக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இந்த முறை தீபாவளிக்கு ஏமாற்றப்பட்டுள்ளதாக இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து ஜனாதிபதி கூறியது போல பண்டிகை காலத்தில் தொழிலாளர்களுக்கு நற்செய்தி ஒன்று கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு தற்போது தோல்வியடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து முதலாளிமார் சம்மேளனத்தின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி ஏலவே பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் நேற்று நடைபெற்ற வேதன நிர்ணய சபை கலந்துரையாடலில் முதலாளிமார் சம்மேளனம் கலந்து கொள்ளாதமை அரசாங்கத்தின் அழைப்பை உதாசீனம் செய்துள்ளதாக கருதப்படுகின்றது என அவர் தெரிவித்தார். இவ்விடயம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன விடயத்தில் பெரும் தோல்வியை எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த வேதனம் தருவதாக அரசாங்கம் உறுதிமொழி அளித்ததை நாங்கள் இதுவரை நம்பியிருக்கின்றோம் எனவும் வருட இறுதிக்குள் ஜனாதிபதி கூறியது போல பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான குறித்த வேதனத்தை பெற்றுத் தருவார் என நம்புகிறோம் எனவும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசாங்கம் நேற்று ஜூலை சாசனத்தில் கையெழுத்திட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தை கட்டுப்படுத்த மக்களை கலைத்து செல்லுமாறு காவல்துறையினர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த போராட்டத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினரால் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாகவும் போராட்டக்காரர்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. புதிய சாசனம் தங்களது கவலைகளை நிவர்த்தி செய்யவில்லை என கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்காளதேசில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஷேக் ஹசீனா அரசாங்கத்திற்கு எதிராக திடீரென இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் காவல்துறையினரின் வாகனங்கள் சேதமாக்கப்பட்டன. மேலும் இராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் அதில் ஏராளமானோர் காயமடைந்தனர். இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.